ரத்தம் போகும்போது திரும்ப ஒரு இடத்துல சரிதானே? இப்ப நீ நிக்கிற இடத்துல யாராவது எங்கட பொடியை ஒரு கத்தி கத்தி செத்துருப்பாங்க. வெடி வேண்டி விளக்குதானே? அதே நிலைமை திருப்பி வரக்கூடாது. நாங்க தமிழ்ல மொழியில் பச்சார் தமிழில் ஒரு நாளே கிடைக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த doctor அழுகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது எப்பவும் நல்லவன் செத்து போவான், அவன் இருக்க மாட்டான். ஆனால் நல்லவன் செய்த செயல் ஒரு நாளும் சாகாது. பதினஞ்சு வருஷம் கடந்தும் இப்படி ஒரு இப்படி ஒரு முளைச்சி வந்து, அதாவது இதில் ஒரு ஒரு தமிழன் ஒரு வெடி வாங்கி, அதாவது ஒரு இளம் பொடியன் வெடி வாங்கி தன் வாழ்க்கையை இழந்து இதில் துடிச்சு அழுது செத்திருப்பான் என்று சொல்லி இவர் அழுகும் காட்சியை பார்க்கும்பொழுது உண்மையை சொல்லப்போனால் எனக்கு பார்த்தோன்னே மனவருத்தமாக கிடந்துச்சு. அதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு விடயத்தை மட்டும் நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். இந்த உலகில் மெயினான விடயம் இரண்டு தான். ஒன்று எங்கிட்ட பிறப்பு, அடுத்தது எங்கிட்ட இறப்பு. அதுக்கு இடையில நீ என்ன செய்கிறியோ கர்மம், நீ என்ன செய்கிறியோ கர்மம், அந்த கர்மம் தான் எங்களுக்கு திருப்பி பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு இப்படி ஒரு doctor மாதிரி ஒருவன் வந்து கதைக்க போகிறான். ஆனால் இன்றைக்கு இந்த யாழ்ப்பாணத்தில் செய்கிற doctor மாற்ற கூத்தை இன்னொரு பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு கதைக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோத்துக்கு அங்கே ஒன்றும் வெட்டி கிழிக்கல. ஆனால் இதில் இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்க்கணும். அதாவது விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் நடந்த யுத்தத்தில் புலம்பெயர்ந்த தமிழர்கள், அடுத்து அங்கே உள்ள தமிழர்கள், அதாவது விடுதலை புலிகள் இந்த போராட்டம் மௌனிக்கப்பட்டாலோ இல்லாட்டி அது நிப்பாட்டப்பட்ட பிறகு, விடுதலை புலிகள் இல்லாமல் போன பிறகு இங்கே புலம்பெயர்ந்த தேசத்தில் இருந்து அந்த விடுதலை புலிகளுக்கு பின்னால் இருந்த ஒரு சில ஒரு சில கிருமிகள் விடுதலை புலிகளோட சொத்தை களவெடுத்தார்கள். சொத்தை களவெடுத்து அந்த அந்த காசை தங்கண்ட குடும்பத்துக்கு சொந்தமாக்கினார்கள். ஸோ அது பொது சொத்து. ஆனால் அந்த விடுதலை புலிகள் சொத்தை களவெடுத்து தங்கண்ட குடும்பத்துக்கு சொந்தமாக்கி இங்கே நல்ல ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறார்கள். அதே மாதிரி விடுதலை புலிகள் அங்கே அங்கே உள்ள தமிழர்கள் விடுதலை புலிகள் இல்லாத காலத்தில் அரசாங்கத்தோடு சேர்ந்து அரசாங்கத்தில் உள்ள சொத்துக்களை, அதாவது இப்படியான doctor மேர் அல்லது இப்படியான பெரிய பெரிய தலைகள் அரசாங்க சொத்துக்களை களவெடுத்தார்கள். அவர்கள் அங்கே உள்ள அரசாங்க சொத்துக்களை களவெடுத்து தங்கண்ட குடும்பம் குடும்பங்களை நல்லா வச்சிருக்கிறார்கள். ஒரு சிலர், எல்லாரும் கவனிக்கணும், ஒரு சிலர். அப்போ அதுக்குள்ள ரெண்டு பக்கமும் இல்லா காலத்தில் ரெண்டு பக்கமும் கொள்ளை அடிக்கிறது இந்த பொது படித்த முட்டாள்கள் தான். ஸோ இதனால் இந்த நாடு நாசமாக போகுது. அடுத்தது எனக்கு நேற்று ஒரு கோல் வந்துச்சு. அந்த கோலில் ஒரு ஆள் ஃபோன் பண்ணி சொல்லிக்கல ஒரு பெண்ணுன்னு சொன்னேன். அதாவது இந்த nurse மாற்ற ஆக்கின தாங்க இயலாது என்று பலர் கதைச்சிக்கிறீங்க. nurse வந்து அவர்கள் செய்ய போகிறது புண்ணுக்கு மருந்து கட்டுறது இல்லாட்டி டாக்டருக்கு ஹெல்ப் பண்ணுற உதவி செய்கிறவன். ஆனால் அவைக்கு எப்படி இவ்வளோ அதிகாரம் வந்தது? போவழியில் அங்கனில் இங்கனில் என்று அதிகாரம் படைக்கிறதுக்கு என்னென்று அவைக்கு அந்த படிப்பில் என்ன அவைக்கு இருக்குது, நர்ஸ்மார் என்ன செய்யணுமென்று அவைக்கு தெரியுமோ தெரியாது எனக்கு தெரியாது. ஜெர்மனில் ஒரு நர்ஸண்டா டொய்லெட் கிள்றதுல இருந்து மற்றவன் குண்டி கழுவுறதுலேருந்து அனைத்தும் செய்ய வேணும். ஆனால் என்னை பொறுத்தவரை நான் கண்ட காலத்தில் எங்கண்ட யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலில் கூட டொய்லெட்டுக்கு மேலே டொய்லெட் அடுக்கி இருக்கும் அப்போ ஒரு காலத்தில். இப்போ எனக்கு தெரியலை, உண்மை குற்றம் சாட்ட விரும்பல, இப்போ எனக்கு தெரியல. அப்படி கேவலமான டொய்லெட் தான் அங்கே இருக்குது. அப்போ நர்ஸ்மார் அதெல்லாம் கழுவுறதான் அவன் வேலை, அதுதான் அதெல்லாம் செய்கிறதா அவைக்கு வேலை. ஸோ அப்படி கொஞ்சம் நர்ஸ்மார் எப்படி ஒரு வருத்தமாக வாரவனை விரட்டுவார், எப்படி விரட்ட முடியும்? அதுக்கு யார் அதிகாரம் கொடுத்துண்டு இந்த டாக்டர் படிக்க ஆசைப்பட்டு கொழும்புல இருந்து விட்டுட்டு அங்கே படிக்க இயலாத அங்கே உள்ள அதாவது அங்கே உள்ள என்ன படிக்க விடமாட்டாங்கன்னு நினச்சிக்கொண்டு இங்கால வந்து வெளிநாட்டில் வந்து இங்கே படிக்கலாம்னு அதனால் தன் குரலை போட வேண்டாம்னு சொல்லி சொன்ன அந்த கதை. அதுக்கு மெயின் காரணம் இந்த டாக்டர் மேர். இந்த டாக்டர் மேருக்கு டாக்டர் மாரால் அந்த நர்ஸ் மேருக்கு இவ்வளவு அதிகாரம் கிடைச்சது. ஏன்னா டாக்டர் மேர் செய்கிற களவை இந்த நர்ஸ் மேர் நினைச்சிருந்தால், அதாவது இந்த டாக்டர் மாதிரி அர்ஜுன் டாக்டர் மாதிரி நர்ஸ் மேர் நினைச்சிருந்தால் ஒப்பவே பப்ளிக் பண்ணியிருக்கல. ஆனால் அவர்கள் அதை செய்யல. ஒன்று பயம், அடுத்தது அவர்களுக்கும் அது லாபம் பெறுது, அவர்களுக்கும் அதனால் பணம் பெறுது. அந்த காரணத்தால் அப்போ டாக்டர் புல விடுறார் என்று தெரிஞ்சால் நர்ஸ்மார் தான் அந்த டாக்டர் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே நிற்க போகிறார்கள். அதனால நர்ஸ்மார் வார பேஷண்ட்டை வச்சு விரட்டுறாங்க, வார பேஷண்ட்டுக்கு பேசுகிறாங்க, தூசணமோ இல்லை கிட்ட வார்த்தையோ பேசி கலைக்கிறார். இதுதான் உண்மையான காரணம். அப்போ இதுக்கு காரணம் மெயினாக அங்கே உள்ள டாக்டர் ஒழுங்கா இல்லைன்ற அர்த்தம். எந்த ஹாஸ்பிட்டலில் நர்ஸ்மார் பேசுகிறார்களோ அங்கே ஒழுங்கான டாக்டர் இல்லைன்ற அர்த்தம். அந்த டாக்டர் ஏதோ களவு செய்கிறன்ற அர்த்தம். முடிஞ்சால் ஆறாவது இப்படி டாக்டர் நர்ஸோ பேசிக்கல வீடியோ எடுத்து எனக்கு அனுப்புங்க, நான் அதை கிழிச்சு வீடியோ போட்டு ஒரு பொதுமக்களுக்கு அறிவிக்கிறேன். ஒற்று பிரச்சனையும் இல்லை. முடிஞ்சால் எனக்கு அனுப்புங்க, இப்படி ஒரு வீடியோ வச்சுருக்கிறேன், இதை பப்ளிக் பண்ணுங்க. அல்லது நீங்களே பப்ளிக் பண்ணுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இதெல்லாம் பப்ளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பயம் வேண்டாம், எனக்கு அனுப்புங்க, நான் அதை கிழிச்சு அனுப்புகிறேன். தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. நான் முதல் சொன்ன மாதிரி தான் இந்த உலகில் முக்கியமானது இது ரெண்டும் தான். ஒன்று பிறப்பு, அடுத்தது இறப்பு. அந்த இடையில நீ செய்தால்தான் அது உனக்கு வரலாறு. நன்றி.